உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். மாடுபிடி வீரர்களை தவிர.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் 18 பட்டி தாய் கிராமங்களை உள்ளடக்கிய கச்சிராயம்பட்டி அருகாமையில் உள்ள கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யா புதுப்பட்டி தொழில் அதிபர் சிறப்பை கனி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. வேட்டன பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணே, இந்த முன்னாடி இருக்க ஆளு கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணே காவல்துறை சார் இதுக்கு விளையாட போறா சார், உள்ள உட்காராங்க. ஆதனூர் டீம் உள்ள உட்காராங்க சார். பணியின் போட்டுக்கு தரம் இதெல்லாம் வெளியே பத்திருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கழுவம்பாறு நினைவாக ஏ வல்லாளப்பட்டி விஜயராமன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அஜி சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நீ மாட்டுக்கு மேல தவக்கூடாதுனே, பிள்ளை தமிழ கலைஞ்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
பிள்ளாண்டி அம்மன் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளாண்டி அம்மன் துணையோடு எம் மச்சராஜா மற்றும் பி விஜயராமன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீர. அண்ணே வாழ ஒரு ஆள் பிடிச்சுக்கோங்க. அண்ணே ஒரு ஆள் வாள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள், சீட்டி அடியுங்கள்.
அண்ணே வாழ ஒரு ஆள், அண்ணே வாழ ஒரு ஆள், அண்ணே வாழ ஒரு ஆள், அண்ணே வாழ ஒரு ஆள். அண்ணே மாட்ட விட்டுருங்க,
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க.
ரிசல்ட் வீடியோ பார்த்து அறிவிச்சுக்கிறோம். ரிசல்ட் வீடியோ பார்த்து அறிவிச்சுக்கிறோம். கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வினோபா காலனி கணேசன் கருப்பன் காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்தாங்க. இப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாட்டுப்படி வீரர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.